பி பாடலுக்கு பெண்கள் அமைப்பு மட்டுமின்றி திரையுலகினரும் தங்களது கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த விஷயத்தில் மிகவும் பாதிக்கப்பட்ட திரைப்பட பாடலாசிரியர்கள் கூட்டாக அறிக்கை ஒன்றை சற்று முன்னர் விடுத்துள்ளனர். அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: மதிப்புக்குரிய பத்திரிகை, தொலைக்காட்சி மற்றும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். சமீபத்தில் திரு அனிருத் இசையில் திரு சிலம்பரசன் பாடியதாக வெளிவந்த பாடல் குறித்து கருத்து பதிவு. தமிழ் திரைப்படத்துறை என்ற மிகப்பெரிய ஊடகத்தில் இருந்து வெளியாகும் படைப்புகளை பெரிதும் ரசிக்கும் ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர். வெகு ஜனங்கள் மத்தியில் விரைந்து சேர்ந்து அனைவர் இல்லங்களையும் உள்ளங்களையும் அடைந்துவிடும் இப்படைப்புகள் சமூக அக்கறையோடும் பொறுப்போடும் இருக்க வேண்டும். அந்த எல்லை மீறப்படும் போது அது பலர் மனதை புண்படுத்துவதாக அமைந்து விடுகின்றது. குறிப்பாக சர்ச்சைக்குரிய பாடல் பெண்களை இழிவுபடுத்தும் நோக்கிலும் ஒழுக்கமற்றவர்களின் ஓலக்குரலாகவும் ஒலிக்கின்றது. மக்கள் இன்னும் மழை பாதிப்பில் இருந்து மீளாத சூழ்நிலையில் அவர்களின் மனநிலை புரியாமல் பொறுப்பற்ற வன் செயலாகவே இதை பார்க்க வேண்டியுள்ளது. இப்படிப்பட்ட பாடல் சிறு பிள்ளைகள் மத்தியில் பரவவிட்டால் ஒரு நாகரிகம் இழந்து தொற்று நோய் அவர்கள் மனதில் பதிந்துவிடும். குறிப்பிட்ட பீப் சத்தம் ஏன் என்று கேட்டு மனம் அசுத்தம் அடைவார்கள். இப்பாடல் குறித்து மாணவர் அமைப்புகள், மாதர் சங்கங்கள், பல எழுத்தாளர்கள் தங்கள் எதிர்ப்பு குரலை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் சூழலில் இந்த கூட்டறிக்கை வாயிலாக எங்களது கண்டனத்தையும் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளோம். மக்கள் அங்கீகரிக்கப்பட்டு மிக பிரபலமாக இருக்கும் படைப்பாளிகள், கலைஞர்கள் இப்பொறுப்பினை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஒருவேளை திரு சிலம்பரசன், திரு அனிருத் தரப்பில் நேற்று கூறப்பட்டது போல் அந்த சர்ச்சைக்குரிய பாடல் அவர்களது படைப்பாக இல்லாது இருக்குமாயின் இந்த கொடும் செயலை செய்தவர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோல் சமூகத்தை சீரழிக்கும் பாட்டுகள், படைப்புகள் வெளிவராது செய்ய அனைத்து படைப்பாளிகளும் ஊடகங்களும் ஒன்றுபட வேண்டும். இது கூட்டறிக்கையில் கவிஞர்கள் புலமைப்பித்தன், முத்துலிங்கம், சிநேகன், யுகபாரதி, ப விஜய் உள்பட பல கவிஞர்கள் கையெழுத்திட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.